அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு பட்டும் திருந்தாதோர். பட்டால்தான் தெரியும் என்று பல பேர்கள் கூறிடினும், பட்டால்தான் தெரியும் என்று பல பேர்கள் கூறிடினும், பட்டும் தெரியாமல் பல பேர்கள் இருக்கின்றார். பட்டால்தான் தெரியும் என்று பல பேர்கள் கூறிடினும், பட்டும் தெரியாமல் பல பேர்கள் இருக்கின்றார். கெட்டுப் போகின்றார் கெடுவினைகள் பல புரிந்து, கெட்டுப் போகின்றார் கெடுவினைகள் பல புரிந்து, பட்டும் திருந்தாமல் பல வினைகள் புரிகிறாரே. கெட்டுப் போகின்றார் கெடுவினைகள் பல புரிந்து, பட்டும் திருந்தாமல் பல வினைகள் புரிகிறாரே. சொன்னாலும் திருந்தாமல் சுயமாகவும் தெரியாமல், சொன்னாலும் திருந்தாமல் சுயமாகவும் தெரியாமல், சின்னதாக ஆரம்பித்து பெரிதாக பல வினைகள். சொன்னாலும் திருந்தாமல் சுயமாகவும் தெரியாமல், சின்னதாக ஆரம்பித்து பெரிதாக பல வினைகள். படிப்படியாய் உயர்ந்தபடி பல வழியில் கொடுமைகள், படிப்படியாய் உயர்ந்தபடி பல வழியில் கொடுமைகள், துடிப்புடனே விளங்குகின்றார் துயரம் என்று தெரியாமல். படிப்படியாய் உயர்ந்தபடி பல வழியில் கொடுமைகள், துடிப்புடனே விளங்குகின்றார் துயரம் என்று தெரியாமல். முட்டாளாயிருந்தாலும் முழுதும் அவர் திருந்திடுவார், முட்டாளாயிருந்தாலும் முழுதும் அவர் திருந்திடுவார், விட்டால் போதுமென்று வேண்டாம் என்று வந்திடுவார். முட்டாளாயிருந்தாலும் முழுதும் அவர் திருந்திடுவார், விட்டால் போதுமென்று வேண்டாம் என்று வந்திடுவார். அடிபட்டு மிதிபட்டு அவமானப்பட்டாலும், அடிபட்டு மிதிபட்டு அவமானப்பட்டாலும், விடுபட்டு வருவாரோ வினையேதும் புரியாமல். அடிபட்டு மிதிபட்டு அவமானப்பட்டாலும், விடுபட்டு வருவாரோ வினையேதும் புரியாமல். சிறுவயது முதற்கொண்டு சீராட்டி வளர்த்திருந்தால், சிறுவயது முதற்கொண்டு சீராட்டி வளர்த்திருந்தால், நிறைமனதாய் வாழ்ந்திருப்பார் நெஞ்சத்தில் நிலைநிறுத்தி. சிறுவயது முதற்கொண்டு சீராட்டி வளர்த்திருந்தால், நிறைமனதாய் வாழ்ந்திருப்பார் நெஞ்சத்தில் நிலைநிறுத்தி. அரைகுறையாய் வளர்த்ததனால் அலைகிறாரோ அனைத்திற்கும், அரைகுறையாய் வளர்த்ததனால் அலைகிறாரோ அனைத்திற்கும், திட்டி திருத்தி வளர்த்திருந்தால் தீமை புரியாதிருப்பாரோ. திட்டி திருத்தி வளர்த்திருந்தால் தீமை புரியாதிருப்பாரோ. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.